30 நொடிகளில் நூற்றுக்கணக்கான உயிர்கள் அகமதாபாத் விமான விபத்தில் இறந்தாங்க. கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்தாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இந்த காரணத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் சனியை வெகுஜன ஆதரவு இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லியிருக்கிறோம். மக்கள் நிறையா வாழ்கிறாங்க, மக்கள் நிறையா இருக்கக்கூடிய பகுதி, இது எல்லாமே மகர ராசி கும்ப ராசி மட்டும்தான் குறிக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா மகர ராசியும் கும்ப ராசியும் தான் மக்கள் தொகை ஜாஸ்தி இருக்கக்கூடிய ராசி. அதே போல் நெருப்பு, நிலம், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று, நீர், நெருப்பு, நிலம், காற்று. அப்போது இந்த ராசி காற்று ராசி. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, விமானியாக இருக்கிறாங்க, பைலட்டாக இருக்கிறாங்க, சாகச பயணங்கள் நிறையா செய்கிறாங்க. இப்படி வான்வெளி பயணங்கள் நிறையா செய்கிறவங்களுக்கு இந்த கும்ப வீடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கும்ப வீட்டை குரு பார்த்துருக்கலாம், சுக்கிரன் அமர்ந்திருக்கலாம், சுபகிரகத்தோட தொடர்பு அங்கே கிடைச்சிருக்கலாம், வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த கும்ப வீடு வலுவாக இருந்தால் மட்டுமே வான்வெளி பயணங்கள் ஜாஸ்தி பண்ணுறது, பைலட்டாக இருக்கிறது, விமானியாக இருக்கிறது, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடிக்கிறது, அல்லது வான்வெளி ஆராய்ச்சி பண்ணுறது, அல்லது சயின்டிஸ்டாக இருக்கிறது, நாசாவில் ஒர்க் பண்ணுறது, இது எல்லா விஷயத்துக்கும் முழுக்க முழுக்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கும்ப வீட்டை தான் நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு இந்த மகர ராசி கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனியோட வீடாக இருக்கிறதுனால அந்த சனியை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய இடங்கள். இப்போ மகர ராசி உதாரணமாக இந்தியான்னு எடுத்துங்க, கும்பராசி வெகுஜன மக்கள் இருக்கக்கூடிய சைனான்னு எடுத்துக்கங்க. அப்போ மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடம், குழுமக்கூடிய இடம், வான்வழி தாக்குதல் அல்லது நிறைய போர் நடக்கிறது, அணு ஆயுதங்களை பயன்படுத்துறது, இது எல்லாமே எப்பெல்லாம் கும்பராசியில் ராகு பயணிக்கிறாரோ அந்த பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டங்கள்லையுமே குருவுடைய பார்வை இங்கிருந்து கிடைக்கலாம், அல்லது குரு இங்கிருந்து பார்க்கலாம், அல்லது குருவை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து பார்க்கலாம். குருவை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9ஆம் பார்வை குருவுடைய பார்வை. குருவுக்கு பார்வை 5, 7, 9வது பார்வை. அப்போ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வைகள் மூலியமா, ஏன்னா குரு இருக்கிறதுலே பெரிய கிரகம், ராகுவை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகம். அந்த இருள் கிரகம் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய மகர வீட்டில் கும்ப வீட்டில் இருக்கும் பொழுது அந்த இடத்த குரு பார்த்தா மக்கள் எங்கெல்லாம் குழுமி இருக்கிறாங்களோ அங்கே பிரச்சனை ஜாஸ்தி ஆகிறது, வான்வழி தாக்குதல் நடக்கிறது, அகமதாபாத் விமான விபத்து, அது மட்டும் இல்லாமல் பெகல்காம் தாக்குதல், இரண்டு நாடுகள் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா கத்தி எடுத்துகிட்டு தரையில் போய் சண்டை போட்டுக்கிறாங்க. வான்வழி தாக்குதல் ஏன் நடத்திக்கிறாங்க அப்படின்னா கும்ப வீட்டில் ராகம் இருந்து குருவுடைய பார்வையில் இருந்த ஒரு காரணத்தினால தான்.